அர்த்திகல்பித கல் போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் போயா தஸ்பதிஷ்டார்த்த சித்தையே அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய படங்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய படங்கள் தான் அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ஜாதகத்தை கணித்து சொல்ல முடியும் நாள் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை சோபகிருத்தோரிடம் மார்கழி மாதம் ஆறாம் திருநாள் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி தசமி திதி ராசி அல்லது கன்னி லக்னம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நாள் சந்திராஷ்டம் சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிர்ல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு தரும் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடைய நட்சத்திரம்னு சொன்னாவே அந்த டேட்ல பொதுவாகவே கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும் ஒரு தாமதமான விஷயங்கள் நடக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க அதுல குரு வேற வக்கரம் பட்டுக்கிறது ஸோ உடல் நிகழ்வு சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றையால் இருக்கப்படுறதுன்னு சொன்னால் வித்யா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் வாய்லெட் நிறம் ரிஷப ராசியில் ரிஷப ரிஷபலக்னம் சார்ந்த நபர்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் குரு வக்ரம் பெற்றிருக்கிறது அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கக்கூடிய நட்சத்திரம் என்ற நாள் சந்திரம் பிரயாணம் பண்ணுறக்கார் ஆனால் கேத்து வந்து சந்திர நட்சத்திர பிரயாணம் பண்ணுறதுனால இந்த காலகட்டங்களில் பொதுவாகவே உடல்நிலைகளில் நிறையா பாதிப்புகள் கொடுக்கும் அஜீரண கோளாறுகள் சாயந்திரம் எட்டு எட்டு மணிக்கு அப்புறம் வரக்கூடிய ஃபோன் கால் ஆட்டம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கவனம் தேவை உடம்பு உஷ்ணம் ரொம்ப அதிகமாக இருக்கும் ஆனா நல்ல எண்ணெய் தேய்ச்சி குளிக்க ட்ரை நான் கொஞ்சம் வன அமைதியை கொடுக்கும்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியானிடம் சிகப்படுகிற மிதுன ராசி அல்லது மித்துன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமா நிறைய தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் குரு வக்ரம் பட்டிருக்கிறது அதே இடத்துல அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திரன் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார் அந்த கேத்து வந்து சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் பொதுவாகவே சண்டைகள் சச்சரவுகள் மூத்தவங்க மூலியமாகவும் நண்பர்கள் மூலியமாகவும் தேவையில்லாத கோளாறுகள் கால் முட்டியில் பாதிப்புகள் வரக்கூடிய ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால சூடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலியமாக சில தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம் கடகராசி அல்லது கடக லக்னம்சா என்றவர்களுக்கு வேலைகளில் கூட யாரெல்லாம் இருக்காங்களோ கூட வேலை செய்யக்கூடிய ஆட்கள் மூலியமாக சில தொந்தரவுகள் அச்சுறுத்தல்கள் ஏற்படும் ஒரு மாதிரி மிரட்டுற மாதிரி ஃபீல் பண்ணுவோம் ஆனால் வெளியே தெரியாது ஓ இவர் தான் மிரட்டுறாராங்கிற மாதிரி கான்செப்ட் தெரியாது ஆனால் வேறு ஒரு அம்பு மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும் பின்னாடி எய்தவன் கண்ணுக்கு தெரிய மாட்டான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கவனம் தேவை ரொம்ப முக்கியமாக தொடை பகுதிகளில் சில வலி வேதனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது மாமியாருடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கக்கூடிய நாளாக என்று நடக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் வெள்ளை நிறம் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயோஜனமே இல்லை எனக்கு நான் வேலை செய்கிறதே வேஸ்ட்டு எந்த விஷயத்தையுமே லக் எனக்கு கடவுளே கிடையாது லக்கு ஃபேவரே பண்ண மாட்டேங்கிறது அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் உங்களுடைய லக்குங்கிறது ஐம்பது பர்சன்ட் தான் வேலை செய்யும் ஐம்பது பர்சன்ட் உங்களுடைய ஆக்சுவல் ஜாதகம் நல்லாயிருந்தனா தப்பிச்சது அவ்வளோதான் இல்லைன்னா பிரயாணங்களில் தேவையில்லாத பிரச்சனைகள் வீண் விவாதங்கள் சண்டைகள் ஆர் ஏதோ ஒரு லிட்டிகேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பழனி முருகன் வழிபாடு செய்து விட்டு என்னால் எந்த ஒரு பிரயத்தனம் பண்ணப்படுதோ ஏற்றத்தை கொடுக்கும் இடுப்பு பட்டம் வாயு சம்மந்தப்பட்ட பகுதிகளில் ஒரு சில பேருக்கு பிரச்சனைகள் வரலாம் கவனம் தேவை ராசியார் நிறம் மஞ்சள் நிறம் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமம்னு சொன்னாவே ஒரு இடத்துல பயம் கலந்த ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் இந்த காலகட்டங்களில் பொதுவாக வந்து வண்டி வாகனங்களில் மாதிரி எந்த ஒரு ஆவணங்கள் எடுத்துன்னு போனாலுமே கவனமாக எடுத்துன்னு போனோம் அதை தெரியாமல் எங்கேயாவது வச்சுட்டு இருப்போம் நம்ம ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கோளாறுகள் உடம்புல வந்து எரிச்சல்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ரொம்ப கவனமாக இருக்கணும் தலைப்பகுதிகளில் எந்த சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் உடனடியாக டாக்டரை பார்க்கறது நல்லது அவசரப்பட்ட எந்த முடிவுகள் கூட வரக்கூடாது வீட்டில் பெரியவங்களையும் கௌரவமான விஷயங்கள்லையுமே கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயமாக கருதப்படுகிறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பான் ராசியான கரும்பச்சை துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்தரவர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இந்த நாள் கருதலாம் ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே வம்பு தும்பு சண்டைகள் எனக்கு வேண்டாம் நான் தூரமா இருந்தாலும் பெட்ஷீட் பார்த்துட்டு வந்து உங்க மேல அந்த பெட்ஷீட்டை தள்ளி விட்டுருவாங்க அதனால அந்த பெட்ஷீட் தீ பத்தி எரிஞ்சுட்டு இருக்கும் அது தேவையில்லாமல் நம்ம மேல ஒழுங்குறதுனால நமக்கும் அந்த டேமேஜ் கால் கொலாட்ரல் டேமேஜ் யாரோ பண்ண ஒரு குற்றத்திற்காக நீங்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டிய பிராப்தம் அதனால இன்றைய நாள் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் ஆரஞ்சுக்கிறோம் விருட்சிக ராசி அல்லது விருட்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாளாக இந்த நாளை கருதலாம் ஏன்னா இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாகவே நீங்க இருக்கக்கூடிய காரியங்களாகட்டும் செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும் ரொம்ப கரெக்டாக பண்ணணும் இல்லைன்னா நிறைய பிரச்சனைகளை உண்டாக்கி கொடுக்கும்னு சொல்லலாம் ஒன்று இன்னொன்று அஷ்டமத்துல காலபிருஷனுக்கு எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சகராசி ஓடும்போது அந்த ராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே சிம் மேஷத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பவர்ஃபுல் கிரகங்கள் எதிராக வேலை செய்யும் அதனால் யாருக்கிட்டையும் சண்டையு நம்ம போகாமல் இருக்கிறது நல்லது உடம்பு ஜாகிரதையா இருக்கணும் வயிறு பயங்கர ஹீட் ஆகிடும் ஆனால் நீர்மோர் சாப்பிடுவது நாள் உகந்த பலன்களை கொடுக்கும்னு சொல்லலாம் ஒரு சில பேருக்கு டயரியா ஒரு மாதிரி ரொம்ப அதிகமான மோஷன் இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் கொடுக்கும் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது பழைய சாதத்தை சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியார் ஆரம்பிச்சுட்டோம் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணியஸ்தானம் இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பொதுவாகவே நல்ல கிரகங்கள் இருக்கும் பொழுது ப்ராப்ளம் கிடையாது உங்கள் ராசிநாதன் அந்த இடத்துல குரு வக்கரம் பெற்றுருக்காரு இன்னொன்று சந்திரன் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும் பொழுது அந்த கேத்துவுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால அந்த கேத்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறதுனால தேவையில்லாத சல் பிரச்சனைகள் மனக்கோளாறுகள் குழந்தைகள் மேலே ரொம்ப அதிகமான ஒரு கோபதாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கவனம் தேவை உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கவனம் இதாக இருக்கும் ஒரு சில பேருக்கு உடம்பு ஹீட் ஆகிறது ஜுரம் வருது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இன்ஃபெக்ஷன்ஸ் எந்த விதத்தில் வந்தாலும் உடனே கவனமாக செக் பண்ணிக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான சிகப்பு நிறம் மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு மனை வாகனங்கள்ல எதெல்லாம் சூடான விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் கவனமா ஹேண்டில் பண்ணிக்கணும் உங்க பிளான் எல்லாமே கொஞ்சமாதிரி வித்தண்டாவதம் பண்ற மாதிரி கோக்குமாக்கா இருக்கிற மாதிரி மத்தவங்க ஃபீல் பண்ணுவாங்க ஏகப்பட்ட கூடிய நாள்னு சொல்லலாம் ஸோ அளவுக்கு நம்ம ஜாகிரதையாக கவனமாக இருக்கணுமோ அந்தளவுக்கு கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது எந்த அளவுக்கு மற்றவங்க மூலியமாக பிரச்சனைகள் சந்திக்காமல் இருக்கமோ அளவுக்கு நல்லதுன்னு சொல்லலாம் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இன்வால்வாக இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி ஆசிரியராக இருந்தாலும் சரி வங்கித் துறைகள் இருந்தாலும் சரி நிறைய பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யும்னன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான நிறம் மஞ்சள் நிறம் கும்பராசியில் ராசிகள் கும்பல லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூக்கு தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் எது பண்ணணும் ஏன் பண்ணணும் புரிஞ்சுண்டு பண்ணுறது நல்லது எதுக்காகவும் யாருக்காகவும் அவசரம் இல்லாமல் அவசியம் இல்லாமல் யார்கிட்டையும் பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருக்கிறது நல்லது கம்யூனிகேஷன்ஸில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது சகோதர சகோதரிகளால் நிறைய பிரச்சனைகள் பார்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான நிறம் மஞ்சள் நிறம் மீன ராசியில அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்தில் நம்ம வார்த்தைகள் நீங்கள் பேசக்கூடிய எந்த ஒரு சென்டென்ஸாக இருந்தாலும் அந்த சென்டென்ஸில் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும் ஏன்னா அவசியம் இல்லாமல் நீங்கள் பேசக்கூடிய சென்டென்ஸ் மூலியமாக விஸ்போட்டரம்னு சொல்லக்கூடிய சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நிதானமே பிரதானமுங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும் எதுக்காகவும் யாருக்காகவும் நம்ம பிரச்சனைக்குள்ளே இல்லா இன்வால் இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது நல்லதுங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும் மற்றபடி எந்த பாதிப்புகளும் கிடையாது நீங்கள் பாட்டு வேலைகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்து செய்யலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம் இன்றைய நாள் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருசா யாருக்கும் நல்லது கிடையாது அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் எல்லோருக்கும் கருதப்பட வேண்டும் அனைவருக்கும் இன்றையால் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்க வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வே ஜனா சுகினோ பகவந்த்து சமஸ்தன் மங்களாணி பகவந்தோனு வணக்கம்